காற்றில் பரவும் முஸ்லிம் சாம்பல், இரவில் கிசுகிசுக்கும் ஓசைகள், ஒரு குழந்தையின் அழுகை. 20 நாட்கள் தான் பிறந்து மரணத்திற்கு தயாரில்லை. ஆனால் தீ வந்தது தேர்வின்றி, விலகிய பிரார்த்தனைகள், ஓர் இறங்கும் குரலும் இல்லை. மண்ணின் கீழ் அமைதியாய் உறங்க விரும்பினோம். ஆனால் அந்த சின்னத்தீ அழுகையையும் கவர்ந்தது. உலகம் அழைத்தது, முஸ்லிம்கள் அடக்கம் செய்யட்டும். ஆட்சியாளர்கள் எதிர்த்தனர். பொய்களின் மறைமுகத்தில், நச்சுள்ள நிலத்தில் உண்மை மற்றும் கருணை காணவே இல்லை. விருப்பத்திற்கு எதிராக கட்டாய தகனம். கோட்டாவின் கட்டளைகள் தீயால் கொல்லப்பட்டனர். காற்றில் சாம்பலாகிவிட்டனர் முஸ்லிம்கள். அமைதி இல்லை, அருள் இல்லை. ஒரு நாடு நம்மால் இழந்தது இறங்குகிறது. Gota வீடு போ, Gota வீடு போ. அவனை போய் அந்த சாம்பலால் மரியாதை தேடுகிறோம். Gota வீடு போ, Gota வீடு போ. மறப்பதில்லை முஸ்லிம்கள், அவர்களை மீண்டும் கொண்டு வருவோம். ராஜபக்ஷ தனது கையில் கையொலி, கருணை இல்லை, ஆன்மா இல்லை, மருத்துவ நலனுக்காக என்றார்கள். ஆனால் நாம் உண்மையை அறிந்தோம். அவமானத்தில் மூடிய சங்குமான சட்டம் உலகம் மரியாதையுடன் அடக்கம் செய்கிறது. நமக்கு ஏன் இல்லை? நாங்களும் மனிதர்கள் தான். மாலத்தீவுகள் புனித நிலத்தை திறந்தன. ஆனால் Gota தீயை ஊதிக்கொண்டிருந்தான். மனுக்களை சிதைத்து நீதிமன்றங்கள் குருடாய் நீதியை மூழ்கடித்தார்கள். உண்மை பின்தங்கியது. விருப்பத்திற்கு எதிராக கட்டாய தகனம். கோட்டாவின் கட்டளைகள் தீயால் கொல்லப்பட்டனர். காற்றில் சாம்பலாகி விட்டனர் முஸ்லிம்கள். அமைதி இல்லை, அருள் இல்லை. ஒரு நாடு நம்மால் இழந்ததை இறங்குகிறது. Gota வீடு போ, Gota வீடு போ. அவனது அரியணை சாம்பலில் கட்டப்பட்டது. Gota வீடு போ, Gota வீடு போ. மறப்பதில்லை, அவர்களை மீண்டும் கொண்டு வருவோம்.
இவர்கள் எண்ணிக்கை அல்ல, பெயரல்ல, சாம்பலாகிவிட்ட Muslim, அவமானத்துக்குள்ளாகிய உயிர்கள். ஒரே மனிதனின் ஆட்சி, ஒரு நாட்டின் மத்தியில் புண். ஆனால் நாங்கள் எழுவோம், கண்காணிப்போம். தீ மறைக்கும் உண்மையை, உண்மை தீயாய் எரியும். நீதி மறுபக்கம் காத்திருக்கிறது. கட்டாய Muslim தகனம், ஒரு நாடு அழுகிறது. இனி பொய்கள் இல்லை, இனி விடை இல்லை எனவும். சாம்பல் காற்றில் பறக்கலாம், ஆனால் நம்பிக்கை பறக்காது. ஒவ்வொரு புகைக்கும் நாங்கள் பெயரை எழுதுவோம்.
Gota வீடு போ, Gota வீடு போ.
தீ முடிந்தது, ஆனால் உண்மை வளர்ந்தது.